Hi, welcome to Tasty Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பெப்பர் சிக்கன் பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்து ஆற விட்டு தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வணக்கிட்டு, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்குமே நல்லா கைவிடாமல் வணக்கிட்டே இருக்கணும். வணங்குற கேப்பில் வந்து ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெங்காயத்தில் வந்து ஒரு 2 பச்சை மிளகா வந்து நான் கீறி விட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போது கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ தட்டி வச்சுருக்கோம்ல அந்த இஞ்சி பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் வேறு எந்த ஒரு மசாலாவுமே சேர்த்த தேவையில்லை. வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. அதுக்குள்ளே வந்து சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ண சிக்கனை வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா சேர்த்து நல்லா கலரிட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்து கலரிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த பவுடர் அரைச்சி வச்சுருக்கோம்ல பெப்பரு, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுறணும். இது வந்து அரை கிலோ சிக்கனுக்கு மிளகு சேர்த்துட்டு நல்லா கலரி விடணும். கலரும் போதே தேவையான உப்பு சேர்த்து கலரி வச்சிடலாம். தண்ணி வந்து ரொம்பலாம் சேர்த்தக்கூடாது, சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து கலரி மட்டும் விட்டால் போதும். இப்போது நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருந்தோம்னா சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிரும். மிளகு கோழி வறுவல். Today special lunch pepper chicken, chicken gravy, egg, chicken biryani. தக்காளி ரசம், ஒயிட் ரைஸ், இது பால் கொழுக்கட்டை. Thank you. Try பண்ணி பாருங்கள். Thank you.